ஆ படம் ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பா எல்லாருமே வந்து வந்து பாருங்க. Rajini சாரோட மாஸ்க்காகவே வந்து நம்ம கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பார்க்கலாம். விசில் பறக்க, அரங்கம் தெறிக்க சூப்பரா இருந்தது படம். சான்ஸே இல்ல. ஆமா, ஆமா, ஆமா. அது வந்து நீங்க வந்து பார்த்தா தான் தெரியுமே ஆக்சுவலி. படமோட ஸ்டோரி வந்துட்டு ஸ்டார்ட்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் ரொம்ப கியூரியஸா கொண்டு போனாங்க. அது அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, நிஜமாலே நானும் பார்க்கறதுக்கு முன்னாடி நெறைய தாட்ஸ். ஆனா வந்து பார்த்துட்டு கலக் சூப்பரா இருந்தது படம்.
இந்த வயசுல எப்படி
அப்பா! சார் அதுதான் சொல்றேனே, எங்க பாட்டி அவர் ஃபேனு. இப்போ எங்க அம்மா, அடுத்து நான். அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குன்னா, அப்போ அவரோட மாஸ் நம்மளுக்கு கண்டிப்பா தெரியும்.
மியூசிக்லாம் அப்படி பண்ணிருக்காங்க?
அனிருத் சார் ஆஸ் யூசுவல். அது ஒரு ஒரு சீன்ல தலைவரோட ஒரு ஒரு ஸ்டைலுக்குமே அந்த பின்னாடி பிஜிஎம் கலக்கலா இருந்தது. அதனால சீட்ல யாராலயுமே உட்கார முடியல. அவ்ளோ நல்லா இருந்தது.
இப்ப எல்லாம் ஃபேமிலியா வந்து பாக்குறாங்க. ஏன்னா ஏ கண்டென்ட் ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படி
அ ஆமா, ஆமா, ஆமா. ஆமாமா. எ இப்போ இந்த இந்த ஷோ வந்துட்டு ஃபுல்லா ஃபேமிலி தான் இருந்தாங்க. எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. குட்டீஸ்லேருந்து எல்லாருமே வந்து சூப்பரா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பா தியேட்டர் வந்து பாருங்க.
உங்களுக்கு
ரொம்ப புடிச்சிருந்தது சார். Thank you, thank
அம்மா மாஸ் தெரியா இருந்தது ஒவ்வொரு சீனும். தலைவர் செதுக்கிட்டாரு. பாஷானா நூறு பாஷாக்கு சமானம் இருக்கு.
ஏகப்பட்ட நெகட்டிவ்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. நீங்க எப்படி?
ஆ தூக்கி குப்பையில போடுங்க சார். எச்சா லுச்சா பசங்க தேவையில்லாம எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அணில் குஞ்சு பசங்க எல்லாம் பேசுவானுங்க. அந்த மாதிரிலாம் படம் தரமா இருக்கு. ஓ
இன்னைக்கு பத்து நாளை தாண்டி ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
அதான் சொல்றேனே, படம் பத்து நாள் நூறு நாள் ஹவுஸ்ஃபுல்லாக போகும். அந்த மாதிரி படம் அது. சும்மா தேவையில்லாம நெகட்டிவ் சொன்னாங்கன்னா தூக்கி தூக்கி குப்பையில போடுங்களேன் நாயிலையும். ஒவ்வொரு சீனும் மாசு தான் சார். இந்த சீன் அந்த சீன்லாம் சொல்லவே முடியாது. படம் முழுக்க மாஸ் தான். அதுவும் கடைசியில் ஒரு கிளைமேக்ஸில் விண்டேஜ் ரஜினிலாம் காட்டுவாங்க தலைவரை. அதெல்லாம் வந்து தேட்டர் எரப்டா இருக்குது. பயங்கரமா இருக்கு சீன். பயங்கரமான படங்க அது. First class movie. நான் மூணாவது தடவை பார்க்குறேன். அது சூப்பராக இருக்கு படம்.
தேட்டர்ல எப்படி ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் பண்றாங்க ஒவ்வொரு சீனுக்கும்? ஒவ்வொரு
பாருங்க, படம் வந்து பத்து நாள் ஆகுதா? படம் க்ரௌடை பாருங்க, நீங்களே பாருங்க. ஃபுல்லாக இருக்கு ஷோஸ்லாம். எல்லா ஷோஸும் ஃபுல்லாக இருக்கு. இன்னும் எத்தனை நாள் ஃபுல் ஷோஸ் ஃபுல்லாக இருக்கும் தெரியவே தெரியாது. அந்த மாதிரி இருக்கு படம். Thank you.
சூப்பரா இருக்கு சார். நல்லா இந்த வயசுலயும் எனர்ஜியா ஆக்டிவா நடிச்சிருக்காரு. நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு, பார்க்கலாம்.
படம் நிறைய பேர் நல்லா இல்லை, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பத்தாவது நாள்
இல்ல, நல்லா இருக்கு. நல்லா ஃபைட் சீனு எல்லாமே நல்லா இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதே சமயம் பழைய அஹ், Rajini எல்லாம் கம்பேர் பண்ணி காமிச்சதுல ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கு படம் பார்க்க.
இன்னைக்கு பத்தாவது நாளும் இவ்வளவு கூட்டமா இருக்கு, இப்படி என்ஜாய் பண்றாங்க.
ஆமா, எல்லாரும் என்ஜாய் பண்றாங்க. நல்லா இருக்கு. அந்த மியூசிக்கு, அந்த சாங்ஸ்லாம் எல்லாமே நல்லா இருக்கு. படம் நல்லா சூப்பரா இருக்கு. Rajini சூப்பர்.
சூப்பர் படம். Rajinikanth செமையா நடிச்சிருக்காரு. ஒரு flashback full to full eight to the fifty years experience சூப்பராக இருந்துச்சு. அல்டிமேட்டா இருக்கு. இது மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை. அவர் சூப்பரா பண்ணுவாரு. ஆக்டிங்கே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆக்சுவலி பார்க்க போனா வெரி என்ஜாய் that cinema. எல்லாருமே அதான் தான் இந்த தேர்ட் டைம் அட்டம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஃபிலிம் பார்க்க பார்க்க இன்னும் பார்க்க தான் தோணுது. நான் பார்த்துட்டு.
மூவி ரொம்ப நல்லா இருந்துச்சு. Story line was very good and அந்த ரஜினிசம் எல்லாத்துலயுமே தெரிஞ்சது. We really enjoyed this movie. It was
ஏகப்பட்ட நிறைய நெகட்டிவ்லாம் பரப்பியிருந்தாங்க.
அது தாண்டி இன்னைக்கு மக்கள் இவ்வளவு ஆதரவு கொடுக்குறாங்க.
இல்ல, நெகட்டிவ்ஸ் எதுவுமே இல்லைங்க. Jolly to entertainment. It's very nice movie to enjoy. That's it.
ஃபேமிலியா பார்க்கலாம்?
Yes, of course, ஃபேமிலியா பார்க்கலாங்க, நோ ப்ராப்ளம்.
அது அந்த முட்டை போண்டா பிரசாந்தும் அண்டங்காக்கா ப்ளூ சட்டை போடுறது தான் காரணம், சரிங்களா? ஆனால் படம் நல்லா இருக்குது, என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். லேக்கே இல்லை, எங்கேயுமே லேக் இல்லை. நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து அஹ், பழைய மூ கம்பேர் பண்ணுறதுலாம் இல்லை, பட் சில மூவிஸ்லாம் ரொம்ப லேகாக இருக்கும். நீங்கள் காம்படிட்டிவாக சொல்கிற மாதிரி ஹீரோஸ் மூவிஸ்லாம் கொஞ்சம் லேகாக இருந்துச்சு. லேகே இல்லை, பேஸ் ஃபுல் ஃப்ளோவாக போயிட்டு இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கிளைமாக்ஸ் கிட்ட வரும்போதெல்லாம் ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்குது.
பத்தாவது நாளும் F D F S கொண்டாடுற மாதிரியே கொண்டாடுறாங்க தேட்டர்ல.
ஆமாம், நாங்களாம் ரொம்ப செலிப்ரேட் பண்ணி பார்த்தோம். நாங்கள் ஆஃபீஸில் தலைவர் மூவின்றப்ப வந்து அங்கே செலிப்ரேஷன் இல்லாமல் எப்படி பார்க்க முடியும்? சூப்பராக இருந்துச்சு.
ஒரு எழுபத்தஞ்சு வயசுல ஐம்பது வருஷம் சினிமா கேரியர் எப்படி சார் நடிச்சிருக்காரு, எப்படி பண்ணியிருக்காரு?
சி, அவருக்கு ஸ்க்ரீன் பிரசன்ஸ் தான் மெயின். அந்த அந்த இடத்துல அவர் வந்து ஆக்ஷன் நீங்கள் வந்து இதை பார்க்கும்போது அஹ் எப்படி சொல்றது, ஒரு அவர் பார்க்கும்போது ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். நாம வந்து நான் நம்மளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வந்து அஹ், அது சூப்பர், அதான் மெயின் அங்கே. அது மாதிரி ஆக்டிங் வச்சு பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா அண்டு சௌபின் அவர்லாம் சூப்பராக பண்ணிக்கிறாரு. மற்றபடி எல்லாமே ஆக்சுவலாக யாரையும் குறையும் சொல்ல முடியாது, எல்லாம் நல்லா தான் இருக்குது. மூவிஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஆக்ஷன் சீன்ஸ்லாம் செட்டா இருக்கு?
ஆ.
அவருக்கு செட் ஆகும் இல்லை உங்கள்கிட்ட கேட்கறேன்.
ஆ, செட் ஆகுது, அதெல்லாம் செட் ஆகுது, சூப்பராக செட் ஆகுது அதெல்லாம்.
ரஜினிக்குன்னு ஒரு தனி மவுஸ் இருக்குது சார். அவரை அடிச்சுக்க யாருமே கிடையாது. Always Rajini fans. I am proud to be Rajini fans.
தேட்டர்ல எப்படிமா என்ஜாய் பண்றாங்க?
Sir, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஃபுல் க்ரௌடு இருக்குது. எல்லாம் ஃபேமிலியாக தான் வந்திருக்கு. நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஏ மூவி மாதிரி இல்லை. இதை விட மோசமாக சீரியலில் வருது, யூடியூப்பில் வருது. எல்லார் கையிலையுமே மொபைல் இருக்குது. யாருக்கு தான் எதுவும் தெரியாமல் இருக்குது? அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. டெக்னாலஜி யூஸ் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க. Rajini நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்கு.
மியூசிக்லாம் எப்படி நல்லா இருந்தது?
மியூசிக் வந்து அனிருத்தை கேட்கணுமா? அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான். அனிருத்தும் Rajini காம்போ சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது ஓவரால்.
நாகார்ஜுனா ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப
ஆமாம் ஆமாம் சார். நாகார்ஜுன் வந்து அவரோட ஆக்டிங்கு, அந்த பயணம்னு ஒரு படம் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அவர் எவர் யூத் ஹீரோ சார், நல்லா பண்ணியிருக்காரு. அடுத்து கடைசி அமீர் கான், அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. தேட்டரில் போய் பாருங்கள். யாரும் இதை மாதிரி யூடியூப் அது மாதிரிலாம் பார்க்காதீங்க. இதில் நிறையா நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு இன்கமாக இருக்கட்டும். Thank you sir.
ரீசெண்டா பாத்தீங்கன்னா கமலும் Rajini சேர்ந்து நடிக்கிறதா சொல்லிட்டு ட்விட்டர்ல சில இதெல்லாம் போயிட்டு இருந்தது. So, அவங்க சேர்ந்து நடிச்சா lokesh kanagaraj டைரக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி போயிட்டு இருந்தது.
ஆமாங்க சார்.
So, அது பண்ணா எப்படி இருக்கும்?
ஆமாங்க. சார், கண்டிப்பாக நல்லா இருக்கும் சார். இப்போ இருக்கிற யூத் பசங்க எல்லாருமே எதிர்பார்க்குறது lokesh kanagaraj தான். lokesh kanagaraj கைதி, அப்புறம் நிறைய படம் விக்ரம் எல்லாமே வந்திருக்கு. அதை மாதிரி தான் இருக்குது. நல்ல அடுத்து என்ன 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 என்னன்னு அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவே போயிட்டுருக்கு. ஃபைனலாக ஸ்ருதிஹாசன் அவரோட பொண்ணுன்றது செம்மையாக போச்சு. Overall good film. I like very much. Thank you sir.
படம் சூப்பரா இருந்து வேற லெவல்ல இருந்துச்சு.
Rajini சாரோட ஆக்டிங்லாம்
நல்லா இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ஏகப்பட்ட நெகட்டிவ் வந்துருது. படம் பாக்குறப்ப எப்படி இருந்தது உங்களுக்கு? பிடிச்சிருக்கா?
எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
படம் அந்த சொல்ற அளவுக்குலாம் ஒஸ்ட்லாம் சொல்ல முடியாது. படம் சூப்பராகவே இருக்கு, பார்க்கலாம். ஒன் டைம் கூட சொல்ல முடியாது, பார்க்கலாம். இல்ல இல்ல படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, தரமா இருக்கு, தரமா இருக்கு. மாசு. ரிவ்யூஸ் பார்த்துலாம் வர வேணாம், நீங்க வந்து பாருங்க, டிக்கெட் எடுத்துட்டு வந்து படத்தை பாருங்க, தரமா இருக்குது, மாசா இருக்குது. அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஓகே.
நல்ல மூவிங்க. நான் மூணாவது தடவை பாக்குறேன்.
எவ்வளவு சார், எவ்வளவு என்ஜாய் சூப்பரா இருக்கு?
இல்ல, full full and full entertainment தான் இது. Rajini movie, lokesh kanagaraj நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கு தெரியல ஏன் நெகட்டிவ் இது வந்து. நான் ஆக்சுவலாக தேர்ட் டைம் பார்க்குறேன். நல்ல மூவி, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். கொஞ்சம் லேக் இருக்கும் செகண்ட் ஹாஃப்ல. நிறைய ஆக்ஷன் மூவிஸ், ஆக்ஷன் சீன்ஸ்லாம் இருக்கு.
இந்த வயசுல ஒரு ஐம்பது வருஷம் சினிமா கேரியர்ல இந்த வயசுல எப்படி நடிச்சிருக்காரு சார்?
வயசே கிடையாதுங்க, வயசே கிடையாது. நிறைய கூஸ் பம்ப் சீன்ஸ் இருக்கு. ஃபுல்லா Rajini மூவி இது, என்டர்டைன்மெண்ட். Rajini ஃபேன்ஸ்னா I think ஜெயிலருக்கு அடுத்தது இந்த மூவி தான். Beautiful movie, come and watch in theatres. நான் actually going for another show now. Okay, thank you.
நல்லா இருக்குண்ணா படம். தலைவர் படம், தலைவர் படம் நல்லா இருக்குது. இந்த எழுபத்தஞ்சு வயசுல வந்து பெரிய விஷயம் இதெல்லாம். ஏன்னா இப்போ ஐம்பது அறுபது வயசுல வந்து ரொம்ப இதுவாக, ஆனால் எழுபத்தஞ்சு வயசுல தான் வந்து இன்னும் அந்த இருக்கிற யங் ஹீரோக்கெல்லாம் வந்து நல்லா டஃப் கொடுக்குறாருன்னா எப்பவுமே சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான்.
சொல்லுமா, படம் எப்படிமா இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு அங்கிள்.
எப்படி நடிக்கிறார்?
செம்மையா நடிக்கிறாரு அங்கிள்.
பிடிச்சிருக்குங்களா?
ஆ, சூப்பரா இருக்கு அங்கிள், படம் நல்லா இருக்கு. Thanks.
இல்லை, நெகட்டிவ் சொல்கிறதுக்கு இப்போ ஒன்றுமே இல்லை. எல்லாமே Rajini ஃபேன்ஸு எல்லாமே நல்லா பார்க்கலாம். நெகட்டிவாக சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை சார்.
ஒன்றும் இல்லை.
ஒன்று நெகட்டிவாக சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. படம் ஃபுல்லாகவே தெரியலைங்க, கடைசி வரைக்கும் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஃபேமிலியோட உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஏ சர்டிஃபிகேட் எது கொடுத்தான்னு தெரியல.
படம் வந்து பாத்தீங்கன்னா செம்ம மாசா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தாங்க. தலைவர் ஸ்டைல் தலைவரோட ஸ்டைலில் சொல்லணும்னா ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், அவ்வளோதான். சூப்பராக இருந்துச்சு. நான் இதோட ரெண்டாவது வாட்டி வந்திருக்கேன் இந்த படத்துக்கு. அந்த ஃப்ளாஷ்பேக்ஸ் போர்ஷன்ஸ் வரும் இல்லையா, அது வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இவரோட வயசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு படம் நடிக்கிறது நம்மளால அந்த வயசுல நடக்க முடியுமான்றதே டவுட்டு தான். டான்ஸ் எல்லாத்துலேயுமே பக்கா பண்ணியிருக்காரு. எனக்கு உபேந்திராவோட அந்த சீன்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நாகார்ஜுனாவுக்கு வயசான மாதிரியே தெரியல. பட் மற்ற கேரக்டர்ல அமீர் அமீர் கானுக்கு மட்டும் கொஞ்சம் டம்மியா காட்டின மாதிரி இருந்துச்சு. மற்றபடி படம் சூப்பர் தான். தேங்க்ஸ்.
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
Rajini சார் நல்லா பண்ணியிருக்காரு. எழுபத்தி நாலு வயசுல அவர் ஆடி சாரி எழுபத்தஞ்சு வயசுல அவர் போட்டுக்கிற ஃபைட் வந்து சாதாரண விஷயம் இல்லை, அமேசிங்காக இருக்குது.
எழுபத்தஞ்சு.
நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அவருக்கு. டான்ஸாக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், அவர் மக்களுக்கு என்ன திருப்தியாக இருக்கணுமோ அது அந்த விஷயத்தை அழகாக கொடுத்துருக்காங்க. இசை ப்ளஸ் சினிமாட்டோகிராஃபி ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு. கனகராஜ் சார் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் எடுத்திருக்காரு. ஒரு உள்ளே போனால் அப்படியே நரம்பு பிடிச்சிருந்தா வெளியே வருவாங்க அத்தனை பேரும்.
ஆக்ஷன்லாம் பண்றாரு, எப்படி ஏத்துக்கிற மாதிரி இருக்கா?
ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், ரசிகராக வந்து ஏற்றுப்பாங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் இல்லாத நேரங்களில் அந்த அதுக்குண்டான சப்போர்ட்டை வந்து ஸ்டண்ட்ல கொடுத்துருக்காங்க. துணை நடிகர்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. அந்த மாஸ் க்ரௌடை வந்து அவர் அவர் வயசுக்கு கொடுத்ததே பெரிய விஷயம். எழுபத்தஞ்சு வயசுல எல்லாம் பிபி மாத்திரை சுகர் மாத்திரை போட்டு படுத்து கிடக்கிற காலத்துல எழுபத்தஞ்சு வயசு தேட்டருக்கு வர வச்சாரு பாருங்க, அதுவே மிகப்பெரிய வெற்றி நினைக்கிறேன்.
பத்தாவது நாளே இன்னும்
அதுதான் Rajinikanth, அதுதான் only one super star.
Coolie படம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு, பார்க்கலாம்.
எப்படிப்பா இருக்கு? Rajini சார் எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பரா நடிச்சிருக்காரு, இந்த வயசுல நல்லா நடிச்சிருக்கிறாரு அவரு. நல்லா பாக் ப- படம் நல்லா இருக்கு, கண்டிப்பா வந்து பார்க்கலாம். ஆம், இதுக்கு ஏன் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்குலாம் படம் அந்த அளவுக்குலாம் இதுவா இல்ல.
எங்களுக்கும் தெரியல.
ஆமா, கரெக்டா அந்த மாதிரி இல்ல.
Okay okay. நான் படம் பார்த்தீங்களா? அப்படி ப்ரோ இருக்கு?
ஆ படம் பார்த்தேன் ப்ரோ, சூப்பரா இருந்தது. என்னன்னா கொஞ்சம் lokesh kanagaraj ஸ்டோரி மட்டும் கொஞ்சம் சுமாரா இருந்தது. மத்தபடி நடிப்பு எல்லா நடிகர்களும் அப்படியே ஃபுல்லா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் அப்போ வந்து என்னன்னா செட்ஸு, விஎஃப்எக்ஸ் அந்த எல்லாமே சூப்பரா இருந்தது. அதுவும் ஸ்பெசிஃபிக்கா அனிருத் மியூசிக் கலக்கிட்டாருங்க. கடைசியில உபேந்திரா சீனு, அந்த விஎஃப்எக்ஸ்ல உடையறது, ஃபுல் சண்டை எல்லாமே நல்லா இருந்ததுங்க.
Rajini எவ்வளவு மாசா இருக்கும்?
அவர் வந்து எ- எண்பத்தஞ்சு வயசு, இன்னும் பத்து வருஷம் கண்டிப்பா நடிப்பாருங்க. ஆ young man young man young man forever man. Anirudh சும்மா ஒன்னும் பாட்டை போடல, அவர் ஒரு காரணத்துக்காக தான் போட்டிருக்காரு. அவர் கண்டிப்பா யங் மேனா தான் இருப்பாருங்க.
ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த எழுபத்தஞ்சு வயசு பார்த்தீங்கன்னா அதை நல்லா பண்றாங்க.
இல்ல ஆக்சுவலி அது என்னன்னா சில சீன்ஸ்ல மட்டும் தெரியுது. பட் எதுவா இருந்தாலும் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் எழுபத்தஞ்சு வயசு ஆனாலுமே ஒரு ரெண்டு சீன்ல தான் தெரியுது வழிய.
நம்மளாம் இருப்போமானே தெரியாது.
அதான் அதுவும் கரெக்ட் தான். அவர் வந்து அதுவே ஒரு தனி இது சுகம். அது அவரை ஸ்கிரீன்ல பாக்குறது.
பார்க்கும்போது எவ்வளவு மாசா இருக்கு,
அ- அதுவும் சில சீன்லாம் வந்து அப்படியே அந்த கத்தியில ரிஃப்ளெக்ஷன்லாம் காமிச்சு அஹ் lokesh kanagaraj ஒரு ஸ்கிரீன் பிளேயோட சேர்த்து ஐயோ ஐயோ மாஸ் தான் மாஸ் தாங்க.
எவ்வளவு என்ஜாய்.
ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஏ ரெண்டாவது வாட்டி வேற வந்து பாக்குறேன் படத்தை.
படம் சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது படம்.
தலைவர் எப்படி பண்ணிருக்காரு?
ஆக்சுவலாக வந்து அதில் நெகட்டிவ் ரிவ்யூஸ் எதுவுமே இல்லைங்க.
ஏகப்பட்ட நெகட்டிவ்.
படம் அருமையாக இருக்குது, ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக ஏன் தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு சத்தியமாக தெரில எனக்கு. படம் வந்து சாங்ஸ் நல்லா இருக்கு, ஆக்ஷனு, அந்த நெகட்டிவ் கேரக்டர்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. படம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. ஸ்டார்டிங் கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
இது- இதை விட இதை விட மோ- மோசமான படத்துக்கெல்லாம் வந்து யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸ்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் ஏன் கொடுத்தாங்கன்னு ஒன்றும் தெரியல எனக்கு. பட் அருமையாக இருக்கு படம். நல்லா இருக்கு.
ஒரு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஐம்பது வருஷம் சினிமா கேரியர். இத்தனை வருஷம் ஆகியும் அவரோட மாஸ் குறைஞ்சிருக்காரு.
இல்லை இல்லை, மாஸ் வந்து ஒன்றும் அதிகமாக தான் ஆகிட்டே இருக்கு. எவ்ரி மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வந்து பயங்கரமாக ஏறிட்டே போயிட்டு இருக்கு. நல்லா இருக்கு, ஸ்டைலாக நல்லா இருக்கு. lokesh kanagaraj டைரக்ஷன் நல்லா இருக்கு. அனிருத் பிஜிஎம் வந்து அல்டிமேட்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
அந்த சோபின்னு சொல்லிட்டு மலையாள ஆக்டர் அவருக்கு
அவர் சூப்பராக நடிச்சிருக்காரு. அவர் அவர் அந்த அதே மாதிரி அமீர் கான் என்ட்ரி அந்த கிளைமேக்ஸில் அதுவும் நல்லா இருக்கு. அந்த பிஜிஎம் சூப்பராக இருக்கு. சைமன் கேரக்டரு எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு டென்த்து பத்து நாள் ஆயிடுச்சு படம் வந்து, மக்கள் எப்படி என்ஜாய் பண்றாங்க?
ஆமாம், எல்லாருமே பயங்கரமாக இருந்தது. அது மக்களோட வைப்பு சூப்பராக இருந்ததுங்க. எல்லாருமே கை தட்டி ஒரே விசில் தான், சொல்ல வேண்டாது. ஓகே.